வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். ஒருவரை கடத்திச் சென்று பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட வெலிக்கடை காவல்துறையில் பணிபுரியும் கான்ஸ்டபிள்கள் இருவர் உட்பட 4 சந்தேக நபர்களை ஏப்ரல் 1ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கெசல்வத்த காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட இந்த சந்தேக நபர்கள் தடுப்பு காவலில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டனர். விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் சந்தேக நபர்களை அடுத்த மாதம் 1ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு பிரதான நீதவான் உத்தரவிட்டார். அதன் பின்னர் அடையாள அணிவகுப்பு முன்னிலைப்படுத்தவும் உத்தரவிட்டார். இன்று அதிகாலை ஆப்கானிஸ்தானில் 4.2 மேக்னிடியூட் அளவில் நில அதிர்வு ஒன்று பதிவாகியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் உள்ள ஜின்மிலிருந்து தென்கிழக்கே 24 கிலோமீட்டர் தொலைவில் 226.9 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளதாக அமெரிக்கா புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சேத விவரங்கள் குறித்து இதுவரையில் எந்த தகவலும் வெளியாகவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. மியன்மாரில் ஏற்பட்ட நில அதிர்வில் இதுவரையில் சுமார் 150 பேர் உயிரிழந்துள்ளதாக மியன்மாரின் ராணுவ தலைவர் தெரிவித்துள்ளார். நில அதிர்வில் 732 பேர் காயமடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் மையம் நிலவுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இந்த நிலநடுக்கம் தாய்லாந்தையும் தாக்கியதால் தலைநகர் பேங்காக்கில் 9 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தாய்லாந்தில் நில அதிர்வுகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதியுதவி நடவடிக்கைகள் அறிமுகப்படுத்தப்படும் என அந்நாட்டு நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. மியன்மாரில் நில அதிர்வு சிக்குண்டு பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவோருக்கு உதவும் வகையில் இரத்த தானம் மற்றும் மருத்துவ பொருட்களை வழங்குமாறும் கோரப்பட்டுள்ளது. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிராக நேற்று நடைபெற்ற போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி 50 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்த ஆடிய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 7 விக்கெட்டுகளை இழந்து 196 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது.
197 எனும் வெற்றி இலக்கை நோக்கி பதிலெடுத்த ஆடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 8 விக்கெட்டுகளை இழந்து 146 ஓட்டங்களை மாற்றம் பெற்று தோல்வியை தழுவியது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி ராஜஸ்தான் படிதார் 32 பந்துகளில் 51 ஓட்டங்களை பெற்றதுடன் போட்டியின் ஆட்ட நாயகனாகவும் தெரிவு செய்யப்பட்டார். பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சின் கீழ் தென்னை பயிற்சிகை சபையினால் முன்னெடுத்து வரும் தென்னை விவசாயிகளுக்கு நிவாரண விலையில் உரம் வழங்கும் திட்டம் மார்ச் 30ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளது. ரஷ்யாவிலிருந்து நன்கொடையாக பெறப்பட்ட 27,500 மெட்ரிக் டன் MOP உரத்தை எப்பாவல ராக் பாஸ்பேட் மற்றும் யூரியாவுடன் கலந்த தென்னை பயிற்சிக்காக 56,700 மெட்ரிக் டன் விசேட AMP உரத்தை தயாரிக்க அரசாங்க உர நிறுவனம் தற்போது செயல்பட்டு வருகின்றது. குறித்த உரத்தை நிவாரண விலையில் விநியோகிக்கும் செயற்பாட்டுக்கு தேவையான நடவடிக்கைகளை தென்னை பயிற்சிகை சபை முன்னெடுத்து வருகின்றது. சந்தையில் 9,000 ரூபாய்க்கு காணப்படும் 50 கிலோ உரமூடையை 4,000 ரூபாய் என்ற நிவாரண விலையில் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு மற்றும் நகர அபிவிருத்தி நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சின் அதிகாரிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. கண்டி கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலையின் மீரிகம கடவத்தை பகுதியில் நிர்மாண பணிகள் உடனடியாக தொடங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது பணிப்புரை விடுத்தார். பதவி இடைநிறுத்தம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு பிப்ரவரி 27ஆம் தேதி முதல் மார்ச் 19ஆம் தேதி வரையில் தலைமறைவாக இருக்க உதவியாக போலீஸ் சிறப்பு பாதுகாப்பு பிரிவின் கான்ஸ்டபிள் ஒருவரும் தலவத்துக்கொடையை சேர்ந்த மற்றொரு நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். தொடுவாவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குடாமடுவெல்வ கடற்கரையில் அடையாளம் தெரியாத ஆணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தொடுவாவ போலீசார் தெரிவித்தனர். இறந்தவரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. சடலம் மாரவில்ல வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் தொடுவாவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பெந்தோட்ட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வாரகின பிரதேசத்தில் சுற்றுலா களியாட்ட விடுதியொன்றில் உள்ள நீச்சல் தடாகத்தில் நீராடச் சென்ற நபர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். 83 வயதுடைய ஜெர்மனி நாட்டை சேர்ந்த ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தற்போது சடலம் மாரவில வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தொடுவாவ போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
கடந்த வருடம் நடைபெற்ற காப்போதர உயர்தர பரீட்சையின் பெறுபவர்கள் வெளியிடுவது தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் விசேட அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பாக தற்போது ஊடகங்களில் வெளியாகும் செய்தி உண்மைக்கு புறம்பான்மை எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் பரீட்சை முடிவுகள் குறித்து பரீட்சை திணைக்களம் இதுவரையில் எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பாக பல்வேறு ஊடகங்கள் மூலம் வெளியிடப்படும் தவறான செய்திகளை கண்டு மக்கள் ஏமாற வேண்டாம் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. சங்கானை பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது நேற்றைய தினம் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஸ்ரீ பவானந்தராஜா தலைமையில் நடைபெற்றது. இதில் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளான வீட்டு திட்ட பிரச்சினை, கட்டாக்காலி கால்நடைகள் தொடர்பான பிரச்சினை, சுகாதாரம் தொடர்பான விடயங்கள், வீதி தொடர்பான விடயங்கள், விவசாயம் தொடர்பான விடயங்கள் என பல்வேறு விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதுடன் சில விடயங்களுக்கு உடனடி தீர்வுகளும் வழங்கப்பட்டன. மேலும் ஏனைய பிரச்சினைகள் தொடர்பாக ஆராய்ந்து தீர்வு வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது.
இன்றைய தினம் சங்கானை பிரதேச செயலகத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. மிக நீண்ட காலத்தின் பின்பு இந்த கூட்டம் நடைபெற்றதால் மக்களின் அநேகமான பிரச்சனைகளை மக்கள் வெளிக்கொணர்ந்திருந்தார்கள். எனவே அவர்களுக்கு நாங்கள் எங்களை பிரதேச செயலாளர் மற்றும் பிரதேச சபை செயலாளர் எல்லோரும் இணைந்தும் மற்ற அதிகாரிகள் எல்லாம் இணைந்து அவர்களுக்கான குறைகளை எல்லாம் நாங்கள் கேட்டறிந்திருக்கின்றோம். சிலவற்றுக்கு உடனுக்குடனே தீர்வு காணக்கூடிய நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையிலே இனி தொடர்ந்தும் நாங்கள் இந்த இது அவர்கள் தந்த மனுக்களை பரிசீலித்து அதுக்கு தேவையான நடவடிக்கைகள் எடுத்து மக்களுக்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ நாங்கள் மக்களுக்கின் தேவைகளை அறிந்து இந்த இந்த கிராம இந்த பக்கத்தின் இந்த இந்த பகுதியின் அபிவிருத்திக்காக நாங்கள் எங்களோட சேவையை தொடர்ந்து செய்வோம்.
இலங்கை தமிழரசு கட்சியின் பதித் தலைவர் CVK Sivagnanam நேற்று யாழில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
இந்திய பிரதமர் மோடி அவர்கள் அநேகமாக ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதியும் 6ஆம் தேதியும் இலங்கைக்கு விஜயம் செய்ய இருக்கிறார் என்பதும், அந்த சந்திப்பிலே அவர்களுடைய விஜயத்தின் போது வருகையின் போது தமிழரசு கட்சி அவரை சந்திக்க கூட்டாக கட்சி சார்பாக அநேகமாக 4 பேர் என்று நினைக்கிறேன் நாங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த சந்திப்பிலே நாங்கள் மிக முக்கியமாக இப்பொழுது இருக்கக்கூடிய எங்களுடைய மாகாண சபை முறைமை சம்பந்தமாக அதுக்கு படிப்படியாக அதில் இருக்கக்கூடிய எல்லா அம்சங்களும் அதிகாரங்களும் பொறுப்புகளும் பறிக்கப்பட்டு வருகின்ற நிலையை கண்டு நான் ஏற்கனவே சொன்னது போல அரசாங்கம் நியமித்த ஆளுநர்களையே இணைத்தலைமையாக மாவட்ட இணைப்பு குழுக்களின் தலைமையாகவே இந்த அரசாங்கம் நியமிக்கவில்லை. அப்படியான பல விடயங்கள், வைத்தியசாலைகளை தேசியமயமாக்கி, கல்வி தேசியம் அப்படியே தேசிய பாடசாலைகளாக மாற்றி, இப்படி பல விடயங்களை விவசாயத்தில் பல விடயங்கள் எங்களிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயங்களை நிச்சயமாக மோடி அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவோம். அது ஒரு அவர்கள் ஒரு வகையிலான எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு ஒரு தேசிய ரீதியான ஒரு தீர்வுக்கான ஒரு முன்மொழிவை அல்லது கருத்தை மோடி அவர்கள் இன்றைய அரசாங்கத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் நிச்சயமாக மோடி அவர்களுக்கு தெரிவிப்போம். ஏனென்றால்
கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட A35 பிரதான வீதி ஊடாக பரந்தன் பெரியகுளம் கிராம அலுவலகங்கள் பகுதியில் அமைந்துள்ள தனது வீட்டுக்கு பயணித்துக் கொண்டிருந்த பொழுது புளியம்பக்கனை பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண்ணிடம் அதே பகுதியில் இருந்து பயணித்த மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் வீதியால் பயணித்த பெண் அணிந்திருந்த 3,15,000 ரூபாய் பெறுமதியான தங்க சங்கிலியை அபகரித்துக் கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக தருமபுர போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைவாக விரைவாக செயல்பட்ட தருமபுரம் போலீசார் சந்தேக நபரை துரத்தி சென்று ராமநாதபுரம் பகுதியில் வைத்து 2 சந்தேக நபர்களையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து பெண்ணிடம் அபகரிக்கப்பட்ட தங்கச் சங்கிலி மற்றும் அவர்களிடம் உடமையில் இருந்து 2.25 மில்லிகிராம் ஹெரோயினும் 20 கிராம் கேரள கஞ்சாவும் திருட்டில் ஈடுபடுவதற்காக பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். தடய பொருட்கள் மற்றும் சந்தேக நபரை இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்திய பொழுது மேலதிக விசாரணைக்காக மீண்டும் 2 சந்தேக நபர்களையும் மீண்டும் தருமபுர போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்திய மீனவ பிரதிநிதிகள் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரனை நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் தொடர்பாடல் காரியாலயத்தில் வைத்து சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இதன்போது இரு நாட்டு மீனவ பிரச்சினைகள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டது.
இந்த மீனவர்கள் எமது அமைச்சர் அவர்கள் கச்சதீவுக்கு சென்ற சமயம் அவர்களுடன் ஒரு நட்பு ரீதியான ஒரு கலந்துரையாடலை ஏற்படுத்தினார். அதன் நிமித்தமாக இன்றைய தினம் அவர்கள் அமைச்சரின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் எங்களது மீனவர்கள் சமுதாயத்தை சந்திப்பதற்காகவும் வந்திருந்தார். உண்மையாகவே தமிழ்நாட்டிலிருந்து எமது பிரதேசத்தில் வந்து இங்கே இருக்க மீனவர்களுடைய பிரச்சனையை நேரடியாக கள விஜயம் செய்து ஆராய்ந்து சென்றிருக்கிறார்கள். அவர்கள் எமக்கு ஒரு நல்லெண்ண சமிக்கையாக கூறியிருக்கிறார்கள். இழுவைமடி படகுகளை தாங்கள் கைவிடுவதற்கு பூரண சம்மதத்தை தெரிவித்திருக்கிறார்கள்.
உள்நாட்டில் யுத்தம் நிறைவடைந்து நாட்டில் அமைதி நிலைநாட்டப்பட்டுள்ள நிலையில் ஒரு தரப்பினர் மாத்திரம் இலக்கு வைக்கப்பட்டு அவர்கள் மீது தடை விதிக்கப்படுவது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. இந்த விவகாரம் ராஜதந்திர மட்டத்தில் மிகவும் தீர்க்கமாக அணுகப்பட வேண்டியதாகும் என பார்லிமெண்ட் உறுப்பினர் ரவி கருணாநாயக்க வலியுறுத்தினார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த போது அவர் மேலும் குறிப்பிடுகையில், யுத்தம் நிறைவடைந்து நாட்டில் அமைதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. அனைத்து இன மக்களும் ஒற்றுமையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த சூழலில் ஒரு தரப்பினர் மாத்திரம் இலக்கு வைக்கப்பட்டு அவர்கள் மீது தடை விதிக்கப்படுவது பொருத்தமானது அல்ல. முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படாமல் இவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றமையால் தேசிய ரீதியில் பிரச்சினைகளை தோற்றுவிக்கும் என்றார். நாட்டின் பல பகுதிகளில் நிலவும் வெப்பமான வானிலை குறித்து வானிலை ஆய்வுத்துறை சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, சப்ரகமுவ மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு, கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களிலும் சில இடங்களில் வெப்ப குறியீடு அல்லது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய நிலை எட்டியுள்ளதாக திணைக்களம் கூறுகிறது. அதன்படி பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கவும் முடிந்தவரையில் நிழலான இடங்களில் ஓய்வெடுக்கவும் வானிலை ஆய்வு மையம் கேட்டுக்கொண்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான சகல பணிகளும் நிறைவடைந்துள்ளன. நியாயமானதும் சுதந்திரமானதுமான வகையில் தேர்தலை நடத்துவதற்கு நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். தேர்தல் சட்டங்களுக்கு முரணாக செயற்படும் தரப்பினருக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்தார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இலங்கை ராணுவத்தை சர்வதேச அரங்கில் குற்றவாளிகளாக்கும் பிரிவினைவாதிகளின் நிகழ்ச்சி நிரலுக்கு சார்பாகவே அரசாங்கம் செயல்படுகின்றது. பிரித்தானிய அரசாங்கம் இலங்கை ராணுவத்தின் முன்னாள் பிரதானிகளுக்கு விதித்த தடையை வன்மையாக கண்டிக்கும் தற்துணிவு அரசாங்கத்துக்கு கிடையாது. எதிர்வரும் காலங்களிலும் பல நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற மாவட்ட தொகுதி அமைப்பாளர்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் lunch break செய்திகளுடன். வணக்கம்.